அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத. அரபி மொழி கற்றுக்கொள்வதற்குண்டான பாடத்தில் நாம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பாடம் என்னவென்றால் அந்நஹ்வுல் வாதிஹ் என்கின்ற அரபு இலக்கணம் சம்பந்தமான புத்தகத்தை நம்ம படிக்க இருக்கிறோம். இந்த புத்தகத்தில் இதனால் வரைக்கும் நம்ம என்னென்ன பாடமெல்லாம் பார்த்துருக்கோம்னா, அல் ஜும்லத்துல் முஃபீதா, பயனுள்ள வாக்கியம் என்றால் என்ன, புத்தகத்தை அப்படியே எடுத்து பாருங்கள், 9ஆம் நம்பர் பக்கம் அல் ஜும்லத்துல் முஃபீதா என்று சொல்லக்கூடிய ஒரு லெசன் நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம். அதில் கருத்தை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு பயனுள்ள வாக்கியம் எப்பொழுது உருவாகும் அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்ட் அதில் சொல்கிறாங்க. தனியாக ஒரு வார்த்தை வந்தாலோ அது உருவாகாது, இரண்டு வார்த்தைகள் அல்லது அதற்கு மேற்பட்ட வார்த்தைகள் இணைந்தால் மட்டும்தான் ஒரு முழுமையான பொருளை தரக்கூடியதாக இருக்கும். அதுதான் அல் ஜும்லத்து முஃபீதான்னு சொல்லி காய்தாவை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அந்த காய்தாவை நம்ம என்ன பண்ணணும்னு சொன்னால் போர்டில் எழுதி அதை முழுமையாக தனியாகவே நம்ம அறுத்த வச்சுருக்கிறோம் ஆரம்ப கால பாடத்தில், இதனுடைய புத்தக சம்மந்தமான பாடத்தில். சரிங்களா? உதாரணத்துக்கு அல் புஸ்தானு ஜமீலுன்னு சொல்கிறோம், அந்த தோட்டம் அழகானது. அல் புஸ்தான் தனியாக சொன்னால் நமக்கு அர்த்தத்தை தருமா? தராது. ஜமீல்னு சொல்லி தனியாக சொன்னோம்னா நமக்கு அர்த்தத்தை தருமா கேட்டால் அப்பவும் தராது. புஸ்தான் என்பது தோட்டம், ஜமீல் என்பது அழகானது, இது ஒரு தனி சொல். அப்போ இரண்டு சொல்லை சேரும்போது தான் என்ன ஆகுது, அல் புஸ்தானு ஜமீலுன், அந்த தோட்டம் அழகானது அப்படின்னு சொல்லி ஒரு முழுமையான பொருளை தரக்கூடிய வாக்கியமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். இப்போது அதற்கடுத்த பாடமாக நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம்னு சொன்னோம்னா, அதுக்கு முன்னாடி இடையில வந்து இந்த 11வது பக்கத்துல சில வார்த்தைகள் கொண்ட நிறையா வாக்கியங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒரு வகுப்பில் தனியாகவே என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பாடத்தை முடிச்சுட்டு நம்ம அந்த ஒவ்வொரு ஒரு பாடத்தில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் சம்பந்தமாக இன்ஷா அல்லாஹ் நம்ம தெரிந்து கொள்ள போகிறோம். சரிங்களா? இப்போது 13வது பக்கம், 13வது பக்கத்தில் அஜ்ஸா உல் ஜும்லா, இந்த புத்தகத்துடைய 13வது பக்கத்தில் அஜ்ஸா உல் ஜும்லா, அதையும் நம்ம படிச்சிட்டோம். அது அஜ்ஸா உல் ஜும்லானா என்ன அர்த்தம் சொல்லுங்க பார்ப்போம்.
வாக்கின் பகுதி.
வாக்கியத்துடைய பகுதிகள், ஒரு வாக்கியத்துடைய பகுதி அப்படிங்கிறத நம்ம படிக்க இருக்கிறோம். முழுமையான வாக்கியம் சொல்லி பார்த்துட்டோம். ஒரு வாக்கியம் எடுத்துட்டோம்னா என்னென்ன அதில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அது சம்மந்தமானதாக சொல்லித்தர போகிறாங்க. அரபிங்கிற அந்த வாக்கியத்தை நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா இதுதான் கலந்து கலந்து வரும் வரும்னு சொல்லி ஒரு 3 விஷயத்தை நம்ம சொன்னோம். என்னென்ன சொன்னோம்? இஸ்மு, ஃபிஅலு, ஹர்ஃபு, இந்த மூணையும் நம்ம சொன்னோம். அதை தமிழ்லேயே நம்ம எழுதி போட்டோம் லாஸ்ட் வகுப்பில். அது போக அதுக்கு உண்டான வரைவிலக்கணம் என்னங்கிறதையும் நம்ம தமிழில் சொன்னோம். இஸ்மு அப்படின்னு சொன்னோம்னா அது என்னது? மனிதனை குறிக்கக்கூடிய, ஒரு விலங்கை குறிக்கக்கூடிய, செடிகளை, உயிரற்றவைகளை குறிக்கக்கூடிய சொல்லப்படும். ஃபேலுன்னு சொன்னால் ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிப்பதற்கு சொல்லப்படும். ஹர்ஃபுன்னு சொன்னால் தனியாக பொருள் தராது, மற்றொன்றோடு இணையும் போதுதான் பொருள் தரும் அப்படிங்கிறது சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இப்போ இதை நம்ம வந்து தமிழில் பார்த்தோம். இதை நம்ம அரபியில் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? தமிழில் எதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா அது முதல்ல புரிஞ்சுக்கிறக்காக. இப்போ அது நம்ம புரிஞ்சாச்சு. இப்போ அது அரபியில் அந்த காயிதாவை என்ன சொல்ல வராங்க, 3ன்னு போட்டிருக்கிறாங்க. 15வது பக்கத்தில் அந்த காயிதால 3ன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நஹு கிதாபில் நிறையா காயிதா நீங்கள் படிப்பீங்க. எப்படி ஒரு அரபி நம்ம படிக்கும் பொழுது இலக்கணம் சம்பந்தமாக நம்ம படிக்கிறதுல இப்போ மூணாவது காயிதாவாக நம்ம இருக்கிறோம், மூணாவது விதியில் இருக்கிறோம். சரிங்களா? கிட்டத்தட்ட நிறைய காயிதா போகும். இப்போ இந்த புத்தகத்திலே மொத்தம் எத்தனை காயிதா சொல்லப்படுது அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் லெசன் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். உதாரணத்துக்கு 83வது பேஜ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மொத்தமாக இந்த புத்தகத்திலேயே சொல்லப்படக்கூடிய விதிகள் எத்தனை அப்படின்னா 24 விதிகள் சொல்லப்படுது. எப்படி? 24 விதிகள், 24 விதிகள். இந்த புத்தகத்தில் அரபு மொழியோட இலக்கணம் சம்பந்தமாக எத்தனை விதிகளை தெரிஞ்சுக்க போகிறோம்? 24 விதிகளை நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். என்னங்க விதி? விதி நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன். காயிதான்னு சொன்னோம்னா ஒரு வரைவிலக்கணம், ஒரு பயனுள்ள வாக்கியம்னா அதை நம்ம எப்படி வரைவிலக்கணப்படுத்துறது, அவங்க நமக்கு வரைவிலக்கணப்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. இதுதான் பயனுள்ள வாக்கியம். அப்படியாக பயனுள்ள வாக்கியத்திற்கு 2 விதியை நம்ம பார்த்தோம். சரிங்களா? 2 விதியை நம்ம பார்த்தோம். நல்ல முழுமையான பொருளை தர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டோம். இரண்டாவது வந்து 2 வார்த்தைகள் அதுக்கு மேற்பட்ட வார்த்தைகளை நமக்கு தர வேண்டும் சொல்லி இரண்டாவது விதியும், மூன்றாவது விதியாக இருக்கக்கூடியது இந்த பாடம் சம்பந்தமாக தான். சரிங்களா? இப்போ மூணாவது விதியில் இருந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த விதியை நம்ம படிக்க படிக்க அரபு இலக்கணம் நமக்கு புரியும். அந்த வார்த்தைகள், ஒரு வார்த்தை சென்டென்ஸ் பார்க்குறோம்னா விதிகள் புரிய புரிய அந்த சென்டென்ஸ் சம்மந்தமான செய்திகள் இன்னும் நல்லா உள்வாங்கிட்டு போய்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பயனுள்ள வாக்கியங்கிறதா பார்த்தோம். அந்த பயனுள்ள வாக்கியத்துக்கு அடுத்து இஸ்மு ஃபேல ஹர்ஃபு படிச்சிட்டோமா, இன்னும் அந்த சென்டென்ஸ் நம்ம பார்க்கும்போது புது விஷயம் கிடைக்கும். ஒரே சென்டென்ஸ் தான், அதை படிக்க படிக்க விதிகளை படிக்க படிக்க நமக்கு புது புது விஷயங்கள் கிடைக்கும். அந்த சென்டென்ஸை நம்ம வந்து என்ன பண்ணுவோம், ஃபேல ஹர்ஃபுன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிப்போம். அதுக்கடுத்து என்ன பண்ணுவோம், முதாரியான ஃபெயில் சம்மந்தமான காயிதா படிக்கும்போது இதில் முதாரியான ஃபெயில் எதுங்கிற அதே சென்டென்ஸில் நீங்கள் தேடுவீங்க. அதுக்கடுத்து வந்து மாதியான ஃபெயில்னு சொல்லி படிக்கும் பொழுது இது கடந்த கால வினை சொல் என்ன அப்படிங்கிற அந்த சென்டென்ஸை நீங்கள் தேடுவீங்க. அப்போ ஒரு சென்டென்ஸ் நீங்கள் ஆரம்பத்தில் பார்க்கும் பொழுது ஒரு பார்வையாக நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அதே சென்டென்ஸ் நீங்கள் விதிகள் படிக்க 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 அந்த அரபு இலக்கணத்தோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அதை பார்ப்பீங்க. நான் சொல்கிறது புரியுதா? நான் சொல்கிறது புரியுதா? காயிதா படிக்க படிக்க ஆரம்பத்தில் பார்த்தா அல் புஸ்தானு ஜமீலு, ஆரம்பத்தில் பார்க்கும்போது அந்த தோட்டம் அழகானுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் அல் வச்சு ஒரு சட்டத்தை படிச்சோமா, அல் வச்சு படிச்சப்போ ஆரம்பத்தில் தான் நம்ம படித்தோம் அந்த அல் புஸ்தான ஜமீலுன்னு. அதுக்கப்புறம் அல் வச்சு படிக்கும்போது கூடுதலாக அந்த சென்டென்ஸில் நமக்கு என்ன ஆகுது, ஒரு பாயிண்ட் கிடைக்கிது. அலிஃப்லாம் போடுறதுனால அந்த தோட்டம் அழகானு சொல்லி குறிப்பிட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு என்ன ஆகுது, ஒரு தகவல் நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கிது. ஆரம்பத்தில் அதே சென்டென்ஸ் தான் பார்த்தோம், இப்போ அதே தான் பார்த்தோம். இன்னும் நீங்கள் இப்போ அதே சென்டென்ஸை நான் சொல்லக்கூட சில விதிகள்லாம் பார்த்துட்டு போனீங்கன்னா அந்த சென்டென்ஸ் நிறைய விஷயங்கள் இன்னும் நீங்கள் எடுப்பீங்க. சரிங்களா? அதுதான் விதிக்குண்டான ஒரு பவர். அந்த விதியை புரிய ஆரம்பிச்சிட்டோம்னா ஒரே சென்டென்ஸில் பல விஷயங்கள் எடுப்பீங்க. அடுத்து முபுத்ததா ஹபர்னு அதை நீங்கள் பார்ப்பீங்க. சரிங்களா? அந்த முபுத்ததா ஹபரு இன்னும் படிக்க படிக்க சில விஷயங்கள் தெரியும். சரிங்களா? அப்போ அந்த விதியில் நம்ம மூணாவது விதியாக இருக்கிறோம். மூணாவது விதியில் இது முழுமையாக நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். விதியை கேட்டால் நமக்கு சொல்ல தெரியும். ஃபஸ்ட்டு ரெண்டு விதி மனப்பாடம் செஞ்சீங்களா? மனப்பாடம் செஞ்சீங்களா? மனப்பாடம் பண்ணாதான் அது தெரியும். ஜும்லத்துல் முஃபீதா அப்படின்னா சொல்ல தெரியும். அத்தரிக்கீப் உள்ளது யுஃபீது ஃபாயிதத்தன் தாம்மா, முழுமையான பொருளை தரணுங்க அப்படிங்கிற அந்த காய்தாவை முழுமையாக சொல்ல தெரியணும். நகுவுடைய சட்டம், நகுவுடைய படிக்கக்கூடிய முறை பொறுத்தளவில் இது எப்படி நம்ம படிக்கணும்னா, இதில் குறிப்பாக நம்ம மனப்பாடம் செய்ய வேண்டியதுன்னு அந்த பாக்ஸ் மாதிரி போட்டு காய்தான்னு கொடுத்துட்டாங்கன்னா அதை மனனம் செஞ்சிடணும். மனனம் செஞ்சிடணும், கண்டிப்பாக மனனம் செஞ்சிடணும். மனனம் செய்யாமல் இந்த புத்தகத்தில் கிடக்கிறனால எந்த ஒரு ஃபாய்தாவும் நமக்கு கிடையாது, புரோஜனமும் கிடையாது. சரிங்களா? அதனால தான் இதை நான் எழுதி போட்டிருக்கிறேன் ஃபுல்லாக. தமிழே நடத்திட்டு போயிருக்கலாமே அப்படி என்றாலும் தமிழில் புரிகிறதுக்காக நம்ம ஆரம்பத்தில் நடத்துகிறோம். இப்போ பாருங்க, அல் கலிமா எப்படிங்க சொல்லுங்க? அல் கலிமா. கலிமானா என்ன அப்படின்னா வார்த்தை. கலிமானா வார்த்தை. கலிமா என்றால் வார்த்தை. இப்ப பாருங்க, அல் கலிமானா வார்த்தை. அதுக்கு முன்னாடி சாரி, பேஜ் நம்பர் 15, பேஜ் நம்பர் 15 எடுத்தீங்கன்னா அஜ்ஸா உல் ஜும்லா, இது அது ஹெட்டிங். ஹெட்டிங் முன்னாடியே இருக்கும், நான் எழுதியிருக்கிறேன். ஜும்லா உடைய பகுதிகள், ஜும்லா உடைய பகுதிகள். இப்போ பாருங்க, மூணுன்னு போட்டுட்டாங்க. மூணு எதுக்கு உண்டான இந்த இண்டிகேஷன் இது? மூணாவது காய்தா நீங்க படிக்கிறீங்க. 25 24 காய்தால இப்போ மூணாவது காய்தால இருக்கீங்கன்னு சொல்ல வராங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, அல் கலிமா. அல் கலிமானா வார்த்தை. அல் கலிமானா வார்த்தை. சலாசத்து அன்வாஇன், சலாசன மூன்று, மூன்று என்ன அர்த்தம்? மூன்று. அன்வாஇன் சொன்னா வகைகள், வகைகள். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பேக்கப்பில் இந்த வீடியோ நான் கொடுக்குறேன், அது நீங்கள் அதை பார்த்து கூட அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், பொறுமையாக எடுத்து எழுதிக்கலாம். நிறுத்தி நிறுத்தி நிதானமாக எழுதிக்கலாம். அப்போது அல் கலிமத்து அப்படின்னா வார்த்தை. சலாசத்து அன்வா, மூன்று வகையாகும். ஒரு வார்த்தை நம்ம எடுத்துட்டோம்னு சொன்னோம்னா அது எத்தனை வகைங்க? மூன்று வகை. அப்போ முதல்ல பேசிக்காக நமக்கு சொல்லித்தராங்க வார்த்தை அல் கலிமா எத்தனை வகைங்க கேட்டால் எப்படி சொல்லிடணும் டக்குன்னு? அல் கலிமத்து சலாசத்து அன்வா, மூன்று வகை. அது என்னென்ன? இஸ்முன், எப்படி? இஸ்முன், இஸ்மு பெயர் சொல். ஃபெஅலுன் வீணை சொல்.
வினைச்சொல்,
ஹர்ஃபுன் இடை சொல்.
இடைச்சொல்,
சரிங்களா? அப்போ வார்த்தை என்பது எத்தனை வகையா இருக்குது? மூன்று வகையாக இருக்கிறது. என்னென்ன? இஸ்முன், ஃபிஅலுன், ஹருஃபுன். இதுதான் பேசிக். ஃபர்ஸ்ட் முடிஞ்சதுங்களா? இப்போ வந்து விளக்கி சொல்றாங்க. ஃபல் இஸ்மு, ஃப என்பது அதை தொடர்ந்து சொல்ல வரனால ஃப. எனவே அல் இஸ்மு என்பது, இஸ்மு பெயர் சொல் என்பது, இஸ்முனா என்னதுங்க? பெயர் சொல் என்பது குல்லு லஃப்தின், குல்லுனா ஒவ்வொரு, குல்லுனா ஒவ்வொரு, எவ்ரி, லஃப்துனா வேர்டு, கலிமானாலும் வார்த்தை, லஃப்துனாலும் வார்த்தை, எவ்ரி வேர்டு. குல்லு லஃப்தின் ஒவ்வொரு வார்த்தையும். ஏங்க இங்கே கசர் வந்துச்சு, ரெண்டு கசர், ஒரு டவுட்லாம் உங்களுக்கு வரும். ஏன் இங்கே குல்லுன்னு ஒன்று தான் வந்துச்சு? இதெல்லாம் நம்ம வந்து இலக்கணத்தை படிக்க படிக்க அந்த விஷயங்கள் தெரிந்து கொள்வோம். சரிங்களா? இந்த காகிதாலே ஊர்பட்ட சட்டம் இருக்குது. அர்த்தம் தனியாக புரியறது வேற. நீங்கள் அரபு இலக்கணமாக பார்த்தீங்கன்னா பல சட்டம் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம அர்த்தம் மட்டும்தான் பார்க்க போகிறோம். குல்லு லஃப்தின் மனப்பாடம் பண்ணிடுறோம். லஃப்தின்னா லஃப்தின் தான். குல்லு லஃப்தின் அதை ஒரு குறிப்பிட்ட சில பல காய்தாக்கள் நீங்கள் தாண்டினதுக்கு அப்புறம் தான் ஏன் வந்து நம்ம குல்லு லஃப்தின் சொல்கிறோம். ஏன்னா குல்லுன்னு வந்துட்டு அடுத்து லஃப்தின் தான் வரும். சரிங்களா? சரி. குல்லு லஃப்தின் ஒவ்வொரு லஃப்து இருக்கும் வேர்டுக்கும் சொல்லப்படும். யுசம்மா பிஹி அதற்கு சொல்லப்படும். எப்பேற்பட்ட லஃப்துன்னு சொல்கிறாங்க. யுசம்மா அதற்கு சொல்லப்படும். எப்பேற்பட்ட ஒன்றிற்கு இஸ்முன்னு சொல்லப்படும்னா இன்சானுன், எப்படி மனிதர்களுக்கு பயன்படுத்தப்படும். இன்சானுன் மனித வகை, மனித அந்த வர்க்கத்திற்கு. அவு, அவுனா என்னதுங்க? அல்லது. எப்படி? அவுனா அல்லது, அவுனா அல்லது. ஹயவானுன் அனிமல்ஸ். சரிங்களா? விலங்கினங்களுக்கு பயன்படுத்தப்படும். அதுக்கடுத்து அவு அல்லது, அல்லது எதுக்கு பயன்படுத்தப்படும்? நபாத்துன், நபாத்துன்னா செடி கொடிகளுக்கு, பிளான்ட்ஸ், செடி கொடிகளுக்கு பயன்படுத்தப்படும். அவு அல்லது ஜமாதுன் உயிரற்ற பொருளுக்கு, நான் லிவிங் திங்ஸ், உயிரற்ற பொருள்களுக்கு பயன்படுத்தப்படும். அவு அல்லது ஐயு ஷைஇன் ஆகர், மற்ற அதல்லாத மற்றவைகளுக்கு பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ நமக்கு என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபல் இஸ்மி என்பது குல்லு லஃப்தின் யுசம்மா பிஹி. சரிங்களா? இன்சானுன் ஹயவானுன் அவ் நபாத்துன் ஜமான் ஐயு ஷைஇன் ஆகர், அதாவது உயிரற்ற, அதே போன்று பின்னாடி இருந்து அர்த்தம் வைக்கும் ஈஸியாக இருக்கும் பாருங்க. உயிரற்ற மேலும் செடி கொடிகள் சார்ந்த அல்லது மிருகங்கள் அல்லது மனிதர்கள் சம்பந்தப்பட்ட அப்பேற்பட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் தான் சொல்லப்படும் இஸ்முன். இங்கிருந்து இப்படி வந்து ஒவ்வொன்றுக்குத்தான் அப்பேற்பட்ட கொண்டு தான் சொல்லப்படும் இஸ்முன். சரிங்களா? அப்போ இந்த அர்த்தம் புரிஞ்சுதா? நான் வச்ச அர்த்தம் புரிஞ்சுதா? குல்லு லஃப்தின் ஒவ்வொரு வார்த்தைக்கும் யுசம்மா பிஹி ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லப்படும், பெயர் சொல்லப்படும் இஸ்ம் என்று. எப்பேற்பட்ட வார்த்தைங்க? இன்சானுன் அந்த மனிதர்கள் சம்பந்த மனிதர்கள் வராங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த இஸ்மா சொல்லப்படும். முஹம்மத், அஹம்மத் இஸ்முன்னு சொல்லப்படும். அவு ஹையவானுன், ஹையவான் என்கின்ற அனிமல் சம்பந்தமான விஷயங்கள், விலங்கினம் சம்பந்தமான விஷயங்கள் வருதா, அப்ப அதுக்கு இஸ்முன்னு சொல்லப்படும். நபாத்துன் அல்லது செடி கொடிகள், அல்லது அவு அல்லது ஜமாதுன் உயிரற்றவைகளுக்கு, அவ ஈஷைனாகர் அல்லது அவை அல்லாத மற்றவைக்கு அப்படின்னு சொல்லி இது முடிக்கிறாங்க. இது புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட்டு கிளியர் ஆச்சா? புரிஞ்சுதா? சரி, அடுத்து என்ன போட்டிருக்கிறாங்க? பா, பானா இங்கே ரெண்டு, ரெண்டாவதுன்னு ஒரு கனெக்ட் பண்ணுறாங்க. நம்ம ஏ பி சிடின்னு சொல்லி பாயிண்ட் இப்போ நம்ம அந்த இங்கிலீஷ்லாம் படிக்கும்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டுக்கு ஸ்டார் போட்டு வரலாம், அது போல் ஏ பி சிடின்னு போடுவோம் பார்த்தீங்களா ஆல்ஃபபெட்டு. அந்த மாதிரி அலிஃப் பா ஹா, ஏன் இங்கே தா போடலான்னு கேட்டுறாதீங்க, அவங்க போட்டிருக்கிறாங்க அப்படி அப்படி ஒரு ஆல்ஃபபெட்டிக் 1 2 3 மாதிரி. சரிங்களா? அதுக்கு அடுத்து பாருங்க, வல் ஃபிஅலு. வல் ஃபிஅலுனா என்னது? வினைச்சொல் என்பது. மேலும் வான ஏன் இங்கே வா வந்துச்சு? மேலும் மேலும் வினைச்சொல் என்பது குல்லு லஃப்தீன், ஒவ்வொரு சொல்லிற்கும் சொல்லப்படும். எப்பேற்பட்ட சொல்லுக்கு? குல்லு லஃப்தீன், ஒவ்வொரு வார்த்தைக்கும் அது ஃபேலுன்னு சொல்லப்படும். எப்படி ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஃபேலுன்னு சொல்ல, அது எப்பேற்பட்ட வார்த்தைன்னு பின்னாடி விவரிக்கிறாங்க. எப்பேற்பட்ட வேர்டுக்கு நீங்க சொல்லுவீங்க ஃபேலு வினை சொல்லுன்னு வெர்புன்னு? எதுல்லு அலா, எதுல்லு, எதுல்லுன்னா அறிவிக்கும், அலா ஹுசூலின் நடைபெற்ற ஒன்றை அறிவிக்கும், அமலின் ஒரு ஆக்ஷன், சரிங்களா, ஒரு செயலை நடைபெற்றதை அறிவிக்கக்கூடிய, ஃபீ ஜமனி ஹாசின், ஃபீனா இல், ஜமன்னா காலம், ஹாஸ்னா குறிப்பு, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு செயலை நடந்ததை தெரிவிக்குமே, அப்பேற்பட்ட ஒவ்வொரு லஃப்திற்கும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லப்படுவதுதான் வினை சொல் ஆகும். திரும்ப சொல்ற பாருங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் செயல் நடந்ததை அறிவிக்குமே, எதுல்லு அறிவிக்குமே, அப்பேற்பட்ட ஒவ்வொரு வார்த்தைக்கும் தான் சொல்லப்படும் அல் ஃபிஅலு வினை சொல் என்று சொல்லப்படும் அரபியில். அவ்வளவு சிம்பிள். எப்படி? ஒரு குறிப்பிட்ட காலத்தில் சொல்லுங்க, ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அமல் ஆக்ஷன் நடந்ததை அறிவிக்குமே, அப்பேற்பட்ட ஒவ்வொரு லஃப்திற்கும் தான் சொல்லப்படும் அல் ஃபிஅலு. சரிங்களா? இன்னைக்கு நான் சொல்றேன், அடுத்து நாளைக்கெல்லாம் நீங்க சொல்லணும். என்ன காசிம் வாயவே பார்த்துட்டு இருக்கிற நீ, அடுத்த கிளாஸ்ல உன்னோட வாயை பார்க்குற அளவுக்கு நீ என்ன ஆகணும் இன்ஷா அல்லாஹ் சொல்லணும். ஓகே, அடுத்து பாருங்க, அல் ஹருஃபு. வல் ஹருஃப்னு என்ன அர்த்தங்க?
இடைச்சொல் என்பது குல்லு லஃப்தின், ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லப்படும். அது எப்பேற்பட்ட வார்த்தைங்க? லா இல்லை, எதுஹரு அது வெளிப்படுத்தாது. லா இல்லை, எதுஹரு வெளிப்படுத்தாது. என்னங்க வெளிப்படுத்தாது? மஅனாஹு அதனுடைய அர்த்தத்தை வெளிப்படுத்தாது. லா எதுஹரு மஅனாஹு அர்த்தத்தை வெளிப்படுத்தாது. காமிலன் முழுமையான முறையில் அர்த்தத்தை வெளிப்படுத்தாது. எப்ப தெரியுமா வெளிப்படுத்தும் அந்த ஹர்ஃபு? தனியா, அதாவது லா யதுஹரு மஅனாஹு அதனுடைய அர்த்தத்தை முழுமையான முறையில வெளிப்படுத்தாது. இல்லா மஅ கைரிஹி மற்றொன்றோடு இணைந்து வந்தாலே தவிர அது தனிப்பட்ட முறையில் வெளிப்படுத்தாது. அப்படின்னா என்ன? உதாரணத்துக்கு நீங்க இங்கிலீஷ்ல in, on, fill in the blanks. Fill என்ன அர்த்தம்? நிரப்பு. இன் த பிளாங்க்ஸ் காலியே விடப்பட்ட அந்த டேஷ்ல நிரப்பு. இப்போ நீங்க வந்து இந்த இன்னுங்கிறது இடைச்சொல், அது மேல இருக்கக்கூடிய இந்த சென்டென்ஸுக்கு இன்னுங்கிறது ஒரு முட்டு கொடுக்குது. ஃபில் த பிளாங்க்ஸ்ன்னு சொன்னா ஃபுல் அர்த்தம் தராது. ஃபில் இன் த பிளாங்க்ஸ், இன்னுங்கிறது அங்க என்னன்னா இடைச்சொல் வந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குது. நீங்க இந்த இடைச்சொல்லை தனியா எடுங்க. இன் என்ன அர்த்தத்தை கொடுத்துச்சு? ஒரு முழுமையான பொருளை தருமா? இன் தருமா? தருமா? தராது. அதே மாதிரி தான் இந்த ஃபீ, அலா, ஃபீங்கிறது இல்லுன்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்போ இன் எப்படி இங்கிலீஷ்ல இடைச்சொல் என்பது ஒரு சென்டென்ஸுக்குள்ள வரும்போது தான் அது ஒரு ஜும்லால வரும்போது அதுக்கு ஒரு அர்த்தத்தை தருது. தனியா வந்து அர்த்தத்தை தரல. இல்லுன்னு சொல்றோம். ஆன் the table, ஆனை தனியா எடுத்தீங்கன்னா மேலே, என்னங்க மேலே ஒரு பொருள் தரல. அந்த மாதிரி தான் நம்ம அரபியிலையும் அல் ஹர்ஃப்னு சொல்றது. உதாரணத்திற்கு அலானா மீதுன்னு அர்த்தம். ஆன் சொல்றோமா இல்லையா? அந்த மாதிரி அலா, on the table, on the water, அந்த மாதிரி அலா. அலாங்கிறது ஒரு இடைச்சொல்.
சல்லு அலா நபி, நபி மீது
அந்த மாதிரி ஒரு இடைச்சொல். இப்ப பாருங்க, உதாரணத்துக்கு இதுக்காக நான் எழுதி போடுறேன். தஜ்ரி அஸ்-சஃபீனத்து, தஜ்ரி செல்கிறது, அஸ்-சஃபீனா கப்பல்லாம் நீந்தி செல்கிறது, அலல் மாஇ தண்ணீரின் மீது, மீது, மீதுங்கிறத என்ன பண்ணிருக்கீங்க?
தண்ணீரின் மீது, தண்ணீரின்
அர்த்தம் கொடுத்துருக்கு. இப்ப நீங்க தனியா எடுத்தீங்கன்னா என்ன அர்த்தம் கொடுக்கும்? மீதுன்னு கொடுக்கும்.
மீது, வெறும் மீது.
ஒரு பொருளை கொடுக்குமா கேட்டா தராது. என்னங்க மீது? ஒரு பொருள் தரல இல்ல. அதைத்தாங்க சொல்றாங்க. ஹருஃபுங்கிறது குல்லுல லா எதுஹர் மஅனா, அதோடைய மஅனா வெளிப்படுத்தாது, முழுமையான முறையில புரியாது. மீதுன்னு கொடுக்கும் தனியா, ஆனா ஒரு முழுமையான பொருளை உங்களுக்கு புரியாது. எப்ப தெரியுமா புரியும்? இல்லா மஅ கைரிஹி, அந்த அலாவை தூக்கி நீங்க மற்றொன்றோடு இணைத்தாலே தவிர. இப்ப நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? இந்த அலாவை தூக்கி இங்க போட்டிருக்கீங்களா இல்லையா? பக்கத்துல மத்த மத்த வார்த்தைகளா இருக்கா இல்லையா? அப்போ மற்றொன்றோடு இணையும் போது அது என்ன ஆகும்? அர்த்தத்தை தரும். தனியா எடுத்தீங்கன்னா தனியா எடுத்தா அர்த்தத்தை தராது. மேலே அப்படின்னு ஒரு அர்த்தம் தரும், அவ்வளவுதான். ஒரு முழுமையான அர்த்தம் தருமா? கிடையாது. அதான் சொல்றாங்க அல்ல, ஹர்ஃபுடைய தனித்துவம் அதுதான். குல்லு லஃப்தீன், ஒவ்வொரு வார்த்தைக்கும் சொல்லப்படும். எப்பேற்பட்ட வார்த்தை? லாயது அரு மஅனாஹு காமிலன். அது தனியா வந்துச்சுன்னா என்ன செய்யாது? தனியா வந்துச்சுன்னா என்ன செய்யாது? தனியா வந்துச்சுன்னா அர்த்தம் தராது. எப்ப அர்த்தத்தை தரும்? இல்லாம கைரி, மற்றொன்றோடு இணைந்தாலே தவிர. அப்ப பாருங்க, இஸ்முனா என்ன, ஃபிஅல்னா என்ன, ஹர்ஃப்னா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்ல தெரியும். இஸ்முனா என்ன?
கீழே செல்லும் இல்லையா?
தஜ்ரிங்கிறது ஒரு ஃபிஅல். இப்ப பாருங்க, அஜ்ஸாஉல் ஜும்லா படிச்சோமா இல்லையா?
செல்லும்.
ஜும்லாவுடைய வகைகள், பகுதிகள். இப்ப பல பகுதியா நீங்க பிரிக்கலாம் இதை. தஜ்ரி அப்படின்னா செல்கிறது. எப்படி? தஜ்ரினா செல்கிறது. அது ஒரு ஃபிஅல், ஆக்ஷன் இருக்குல்ல. செல்கிறது என்பது செல்லுதுங்கிறது ஆக்ஷன் அதுல இருக்கு, சரிங்களா? அஸ்-சஃபீனத்து என்பது கப்பல். இப்ப கப்பலை நீங்க வந்து ஃபிஅலுன்னு சொல்லுவீங்களா, ஹர்ஃபுன்னு சொல்லுவீங்களா, இஸ்முன்னு சொல்லுவீங்களா? இஸ்மு. எந்த கேட்டகிரியில வரும்? இஸ்முல இன்சான் கேட்டகிரியா, ஹயவான் கேட்டகிரியா, நபாத்து கேட்டகிரியா, ஜமாது கேட்டகிரியா?
ஜமாத் ஜமாத் கேட்டகரி
ஜமாது கேட்டகிரி. ஜமாதுன்னா என்ன நம்ம சொன்னோம்? உயிரற்ற பொருட்கள்.
உயிரற்ற பொருட்கள்.
என்ன காசிம்? உயிரற்ற பொருட்களுக்கு தான் ஜமாதுன்னு சொல்லுவோம். அப்ப அந்த கேட்டகரியில் இஸ்மா வந்துருச்சு, சரிங்களா? அப்ப தஜ்ரி செல்கிறது. ஏன் இங்க தஜ்ரியை நம்ம வந்து ஃபிஅலுன்னு சொல்றோம்?
ஏன்னா அது ஒரு ஆக்ஷன்.
அது என்ன செய்யுது? ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்கிறது. ஒரு குறிப்பிட்ட காலம். எந்த குறிப்பிட்ட காலம்? தஜ்ரி செல்கிறது, நிகழ்காலத்தை குறிக்கிறது. சென்றது நான் சொல்லலை, சென்றதெல்லாம் எப்ப அர்த்தம் தரும் அதெல்லாம் நம்ம தனியா படிப்போம். ஆனா நான் உங்களுக்கு அர்த்தம் வச்சு தரேன்ல, அர்த்தம் வச்சு தரும் போதே உங்களுக்கு உண்டான சொல்லித்தரப்பட்ட அடிப்படையில் புரியுதா இல்லையா? செல்கிறது, சரிங்களா? அஸ்-சஃபீனா. அலாங்கிறது ஹர்ஃபு. ஏன் சொன்னா அது ஒரு இடைச்சொல். மா என்பது தண்ணீர், இஸ்மு தானே, இஸ்மு தானே. அது எந்த கேட்டகரியில வந்துடும்?
அது
உயிரற்ற கேட்டகரியில வந்துடும், அவ்வளவுதான்.
உயிரற்ற கேட்டகரி.
ஜமா அல்லது ஐயுஷைன் ஆகர், அதெல்லாம் தான் வந்து ஐயுஷைன் ஆகர், அவ்வளவுதான், சரிங்களா? அப்போ மா ரொம்ப சிம்பிள். இன்சான் கேட்டகரியில வருமா? வராது. ஹைவான் கேட்டகரியில வருமா? வராது. அதே மாதிரி வந்து நபாத்து கேட்டகரியில செடி கொடிகள் வருமா? வராது. ஒன்னா ஜமாது அல்ல அதல்லாது அப்படிங்கிறது இப்போதைக்கு நீங்க புரிஞ்சுக்கோங்க. இப்ப இப்படிதான் பிரிக்க தெரியணும். ரொம்ப ஈஸி தான். ஃபேலை தூக்கி போடுவது ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்குதா? தண்ணிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்குதா? இல்ல. அது ஒரு இடைச்சொல்லா? இல் மேல கீழே அப்படிங்கிற ஒரு இடைச்சொல்லா வருதா? கேட்டா இல்ல. தண்ணீர் தெளிவா ஒரு பொருளை தருது, ஒரு பொருளை தருது. அப்போ அது ஒரு இஸ்மு தான். அது எந்த வகையான இஸ்மு பிரிக்க தெரியும். அப்ப அடுத்த டைம் அதுக்கு அடுத்ததெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா ஜும்லாவா கொடுத்துருக்குறாங்க, அதை நமக்கு பிரிக்க தெரியும். ரகிப இப்ராஹீமு அல் ஹிசான, ரகிப பயணித்தார், இப்ராஹீமு இப்ராஹிம் பயணித்தார், அல் ஹிசான குதிரையில் அவர் பயணித்தார். அப்ப ரகிபங்கிறது என்னதுங்க? பயணித்தார்.
ஃபிஅல். ஏன்?
அது ஒரு வினைச்சொல்.
ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்குது. எந்த காலத்தை குறிக்குது? பயணித்தார்,
பயணித்தார், கடந்த காலம்.
கடந்த காலத்தை குறிக்குது. இப்ராஹீமு, அது இப்ராஹீமு பெயர் சொல்.
பெயர் சொல்.
இஸ்முல எந்த வகை அது?
இன்சான்.
இன்சான். இன்சான், அவ்வளவுதான். ரகிப இப்ராஹீமு அல் ஹிசான, ஹிசான் குதிரையில்.
ஹைவான். ஹைவான் அது இதுதான்.
அதோட கேட்ட ஃபர்ஸ்ட் இதை சொல்லுங்க. மூணுல எது? அல் கலிமால எந்த கலிமா அது? இஸ்மு.
இஸ்மு.
இஸ்முல தான் என்னது அது? ஹயவான். சரிங்களா? அப்போ ரகீப இப்ராஹீமு அல் ஹிசான. அக்கல முஹம்மத் அத் துஃபாஹ. அக்கல சாப்பிட்டார், முஹம்மது சாப்பிட்ட, அத் துஃபா ஆப்பிளை. அக்கலங்கிறது சொல்லுங்க, அது அரபியில ஃபேல், ஒரு குறிப்பிட்ட காலத்தை குறிக்குது. முஹம்மதுங்கிறது
பெயர் சொல்.
இஸ்மு ஹயவான், இஸ்மு இன்சான், இன்சான் இன்சான் குறிக்கூடிய இஸ்மு.
இஸ்மு இன்சான்.
அதே மாதிரி துஃபாஹங்கிறது ஆப்பிள்.
நபாத்து.
எதுல வரும்?
செடி கொடி கிராமம்.
செடி கொடிகளில் சேர்த்துங்க ஜமாத், அல்லது ஒரு இஸ்மு, இஸ்முன்னு வைங்க. சரிங்களா? அப்போ ஒரு சென்டென்ஸ் பார்த்தீங்களா, நீங்கள் ஆரம்பத்தில் படித்த சென்டென்ஸ் தான் இப்போ பார்க்கும்போது வேற ஒரு பார்வையில் பார்க்குறீங்க, பார்க்குறீங்களா இல்லையா? அப்போ இது எப்போ அது புரியும்னு சொன்னால், இப்போ போர்டில் நான் தெளிவாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சொல்லி கொடுத்தாலே மண்டையில் நிற்கிது. இதுக்கு அடுத்து ரெண்டு பக்கம் தாண்டிட்டோம்னா மறந்துடும். அப்போ இது உங்களுடைய மனசில் ஆக்கணும். அதுக்காகத்தான் இது போர்டில் தெளிவாக எழுதி போட்டு சொல்லி தரப்பட்டிருக்கு. இதை அடுத்து நீங்கள் மனசில் வச்சுட்டீங்கன்னா அடுத்து நம்ம எழுதி போட்டோன்னு வைங்களேன் ஜும்லாவை, நீங்கள் டக்கு டக்கு டக்குன்னு சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. சரி, அப்போ இன்ஷால்லா முடிச்சுக்கொள்வோமா? முடித்துக்கொள்வோம் இன்ஷால்லா. எதன் நோக்கமாக இந்த வகுப்பினை நாம் படித்து கொண்டிருக்கின்றோமோ அப்பேற்பட்ட அந்த அரபி மொழி வகுப்பை முழுமையாக படித்து குர்ஆன் சுன்னாவை நல்ல முறை விளங்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரியவன் பிரார்த்தித்து இந்த வகுப்பினை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.